தமிழ் புத்தாண்டு எவ்வாறாக அமைகிறதுன்னு மகர ராசி என்பவர்களை பார்க்கலாமா? மகர ராசி என்பவர்களுக்கு பிரமாதமான ஒரு சூழலை கொடுக்கக்கூடிய மகர ராசினாலே சூரியனுக்கு விருப்பமான ராசி. அப்போ எல்லா விதமான தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தி அதனால பேருபோக அனந்தத்தை நீங்கள் பெறணும். இதனால இந்த மறைந்திருந்த சக்தி இந்த காலகட்டத்தில் சுகத்தை பெறணும். சுகத்தை பெறும்போது உங்களுக்கு பிரைட்டை கொடுக்கணும். அவர் தான் பிரைட் உள்ள கிரகம். கல்வி நிலை மாணவர்களுக்கு சிறப்பான ஒரு பிரைட்டை கொடுப்பார். திரும்ப ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பை பிரைட் பண்ணுவார். அயல்நாட்டு வணிகங்களேருந்து இருக்க பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்கும். பொருளாதார மேம்பாடு கிடைக்கும். நீண்ட நாளாக வராத வலுவைகள் இருக்கும். பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். இதெல்லாம் உங்களுக்கு கொடுத்தாகணும். மன மகிழ்ச்சியை கொடுக்கணும், ஹாப்பியை கொடுக்கணும், இருக்கிற நோய் நீங்கணும், நோய் நீங்கணும்னு நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும். இதெல்லாம் கொடுக்குமா சார்? கொடுக்கும். மகர ராசிக்கு விசேஷமானமாக இந்த மாதம், அதாவது குறிப்பாக சித்திரை மாதம் மட்டும் இல்லாமல் விசுவாவசு வருஷம் மிகச்சிறப்பாக இருக்கும். வீடு கட்டுறவங்க வீடு கட்டி, நிலுவையில் இருக்கிறவங்க அதை ஃபினிஷ் பண்ணி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள், சொத்து சுகங்கள் சேர்றது, நகை நட்டு வாங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு பிரகாசமான ஒரு சூழலை வரும். வணக்கம் நேயர்களே, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் விஸ்வாவசு அப்படின்ற ஒரு வருடம் புது வருடமாக பிறக்கிறது தமிழ் புத்தாண்டு. பொதுவாக தமிழ் புத்தாண்டு பலன்கள்ங்கிறது காலங்காலமாக, இன்னும் சொல்லப்போனால் நகரங்கள் இல்லாமல் கிராமங்கள்லையும் பஞ்சாங்கம் படிக்கிறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் மண் தோன்றிய காலத்துலேருந்து இருக்குது. அதனால் பஞ்சாங்கம் படிக்கிறதுங்கிறது தான் வருஷப்பிறப்பு அன்னைக்கு விசேஷம். அப்படி இருக்கக்கூடிய அந்த வருஷப்பிறப்பு நாளில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ் புத்தாண்டு எல்லாருக்கும் இனிமையான புத்தாண்டுகளாக எல்லா விதமான சுகங்களை பெற்று எம்பெருமான் பரமேஸ்வரனுடைய பூரண அருளை பெறுவீர்கள், பெற வேண்டும் என்று வாழ்த்துக்களோடு உங்களை அனைவரையும் இந்த 12 ராசிகளுக்கும் எவ்வாறாக இந்த வருடம் முழுவதும் அமையுங்கிறத பார்க்கலாமா? தமிழ் புத்தாண்டு எவ்வாறாக அமைகிறதுன்னு மகர ராசி என்பவர்களை பார்க்கலாமா? மகர ராசி என்பவர்களுக்கு பிரமாதமான ஒரு சூழலை கொடுக்கக்கூடிய மகர ராசிக்கு 4ஆம் வீட்டில் சூரிய பகவான் பிரவேசம். மகர ராசினாலே சூரியனுக்கு விருப்பமான ராசி இதான் மகர சங்கராந்தின்னு கொண்டாடுவோம். தை மாதம் 1ஆம் தேதியை சூரிய பொங்கல் வைப்போம். அதேமாதிரி சித்திரை 1ஆம் தேதி சூரிய பகவான் மேஷத்தில் சஞ்சாரம் பண்ணும்பொழுது வருடப்பிறப்புன்னு கொண்டாடுவோம். வருடப்பிறப்பு அன்னைக்கு இனிப்பு உண்டு. ஆக சூரிய பகவான் மகர ராசிக்கு எப்போதுமே அனுகூலத்தை தரவர். இத்தனைக்கு மகர ராசிக்கு 8ஆம் வீட்டுக்காரர், ஆனால் கஷ்டத்தை கொடுக்க மாட்டார் சூரியன். சூரிய நேரத்தில் உச்சம் பெறுறார். எங்க? மேஷத்தில் 4ல, மகரத்துக்கு 4ஆம் இடத்துல. அவரு தான் இந்த வருஷம் ராஜா. விசுவாவசு வருடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் வருடத்திற்கு ராஜா யாருன்னா சூரிய பகவான், மந்திரி சூரியன். 2 ஆதிபத்தி சூரியனுக்கு பெரும்பாலும் வராது, இந்த வருடம் வந்திருக்கு. ரொம்ப பிரமாதம். அப்ப ராசிநாதன் சேனாதிபதி யாரு? மகர ராசிக்கு அதிபதி பகவான் சனி சேனாதிபதி. என்ன பண்றாரு? ஏழரை சனி உங்களை நிறைவடைந்து 3ஆம் வீட்டுக்கு மீனத்துல போய் உட்கார்றார். பிரமாதமான ஒரு காலம்.
மகர ராசிக்கு விசுவாவசு வருடம், இந்த வருடம் சித்திரை 1ஆம் தேதி அடுத்த வருடம், அதாவது விசுவா வருடம் பங்குனி மாதம் 30ஆம் தேதி முடிய 12 தமிழ் மாதங்களுக்கும் விசுவாவசு அப்படின்ற ஒரு பெயரை சூட்டி அந்த விசுவாவசு வருடம் அப்படிங்கிற அந்த வருடம் 12 மாதத்திற்கு ஒரு ராஜாவை தேர்ந்தெடுத்து அந்த ராஜா சூரிய பகவான் தான் சொல்லி சூரியன்ட்ட இந்த வருடத்தை கையில் கொடுத்துட்டோம். அப்போ சூரியன் எந்த மாதிரி ஒரு பலனை தரணும்? பிரகாசமான பலனை தரணும். ஏன்னா இரண்டு பிரவேசங்களும் அவரை வழிபடக்கூடிய பிரவேசங்கள். உதாரணத்துக்கு மகரத்தில் போனால் தை மாதம் 1ஆம் தேதி சூரிய பொங்கல், சித்திரை மாதம் 1ஆம் தேதி சஞ்சாரம் பண்ணா அதுக்கு பேர் வருடப்பிறப்பு, விஷு புண்ணிய காலம் சொல்லுவோம். வருடப்பிறப்பே விசு புண்ணிய காலம், அதுக்கு பேர் புண்ணிய காலம் பேர். அதுக்கு மகர சங்கராந்தி புண்ணிய காலம்னு பேர். இதற்கு ஒரு புண்ணிய காலம். ஆக மகரம், மேஷம், கடகம், துலாம் இந்த மாதிரிலாம் சூரியன் பிரவேசம் ஒவ்வொரு 4 4 வீட்டுக்கு பிரவேசம் ஆகும்போது புண்ணிய காலங்கள்னு பேர். அதுக்கு பேர் விஷு புண்ணிய காலம்னு பேர். துலா விஷு அப்படின்னா அது வந்து ஐப்பசி மாதத்துக்கு துலா விஷுன்னு சொல்லுவோம். கடக விஷு அப்படின்னா கடக மாசங்கிறத வந்து ஆடி மாதம் 1ஆம் தேதி ஆடி பண்டிகைன்னு கொண்டாடுவோம். ஆக சூரியன் இங்கெல்லாம் பிரவேசமாகும் பொழுது அவங்களுக்கு விழா எடுக்கிறது வழக்கம். ஏன்னா சூரியன் ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய 4 இடங்கள்ல பிதற்களுக்கான ஒரு சூழல் உண்டு. வருட பிறப்புக்கு தர்ப்பணம் உண்டு, ஆடி மாதத்துக்கு தர்ப்பணம் உண்டு, மகர மாதம் சொல்றது தர்ப்பணம் உண்டு, துலா மாதத்துக்கு தர்ப்பணம் உண்டு பண்றவங்களுக்கு. இதெல்லாம் விசேஷம். அப்ப முன்னோர்களுக்கான ஒரு நன்மை செய்யறதும் அந்த காலகட்டத்தில் உண்டு. அப்ப என்ன அர்த்தம்? நம்முடைய மூதாதையர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் நமக்கு அனுகிரகம் பண்றாங்கன்னு அர்த்தம். இந்த மாசத்துல சஞ்சாரம் பண்ணா, இந்த மாசத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய மகரத்துக்கு வேண்டிய பகவான் சூரியன் கரெக்டா 4ஆம் வீட்டில் போய் சஞ்சாரம் பண்றார். அவரே இந்த வருஷத்துக்கு ராஜாவா வரார், மந்திரியா வரார். ஓகே, பிரமாதமான பலன், யதார்த்தம், உண்மையை நல்ல எல்லா விதத்திலையும் பிரகாசத்தை கொடுக்கக்கூடிய மகர ராசி என்பர்கள். சரி, மகர ராசி யார் யாரு? உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அதுக்கு அடுத்தது திருவோணம் 4 பாதங்கள், அவிட்ட நட்சத்திரம் 1 2 பாதங்கள் மகர ராசி. இந்த மகர ராசியில பலவிதமான வயது உடையவர்கள் இருக்காங்க. அப்ப மகர ராசிக்கு எல்லா விதமான சுகத்தையும் தரணும் இல்லையா? இவனை இது நாள் வரலும் ஏழரை சனினால சின்ன சின்ன உபாதைகள் பெற்றாங்க. அந்த மகரமும் முடிஞ்சு இப்போ அவர் மீனத்துக்கு போயாச்சு. அப்போ மகரத்துலேருந்து 3ஆம் வீட்டுக்கு போனால் ஏழரை சனி நிறைவு நடத்தும், பிரமாதமான பலனை கொடுக்கணும். சூரிய பகவானும் நல்ல நிலையில கொடுக்கணும். குரு பகவான் எங்க இருக்கிறாரு? இதனால வரல 5ல இருந்தவர் மே மாதம் 14ஆம் தேதி 6ஆம் இடத்துக்கு போறார். போகலாம், 3/12 வீடு போகலாம். ராகு பகவான் 2ஆம் வீட்டுக்கு பிரவேசம் ஆறாரு மே 18ஆம் தேதியிலேருந்து அவர் ஆகலாம். சரி, அது அஷ்டமஸ்தானத்தில் கேது இருக்கலாம். இவங்களால ஒன்றும் பாதங்கள்லாம் கிடையாது. அப்போ சூரியன் இந்த ஆண்டு ஃபுல்லாக அவர் டேக் ஓவர் பண்ணுறார். எப்படி? நான் வந்து விசுவாசோட நான் தான் ராஜா, நான் தான் ரைட்ஸ் பர்சன், எல்லா விதமான காரியங்களையும் முன்னிருந்து நடத்தக்கூடிய பொறுப்பு என்னது. சூரியன் உலகத்துக்கே மிக முக்கியமான கிரகம், நவகிரகங்களில் தலைமை நாயகன், அவர் தான் எல்லாத்தையும் வச்சு ரன் பண்ணுறாரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அவரே இந்த வருஷம் ராஜாவாக வரார். வேற என்ன சார் வேணும்?
ரொம்ப பிரகாசம். நம்ம யூனிவர்சல் என்ன சொல்லுதுன்னா, சூரியன் எவ்வளவு தூரம் வலிமையானவர். எந்த மண்டலத்துக்கான சூரிய மண்டலம் போக முடியுமா? மனுஷனே இருக்க மாட்டான். என்ன வேணாலும் போகலாம். செவ்வாய் மண்டலத்துக்கு போகிறாங்க, அங்கே போட்டால் எல்லாம் ஓகே, நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் சூரியன் எந்த விதத்திலையுமே, ஏன்னா இறைவன் தன்னோட வலது கண்ணா சூரிய பகவானை வைத்திருக்கிறார், இடது கண்ணா சந்திர பகவானை வைத்திருக்கிறார். சூரியன் என்றால் சிவன், சந்திரன் என்றால் அம்பா, இவ்வளவுதான். ஆக ஒரு ஆண் சக்தி ஒரு பெண் சக்தி சேரணுங்கிறத வலியுறுத்துறதும் நமக்கு இண்டிகேட் பண்றதும் அவங்க தான். ஆக இரண்டு கிரகங்கள் சூரியன் சந்திரன் இல்லாமல் உலகமே கிடையாது. இது ரெண்டும் கண்கண்ட தெய்வங்கள். அப்படிப்பட்ட மகர ராசிக்கு மகர ராசி ஆறுது சூரியனுடைய புதல்வர் சனி பகவானுடைய ராசி. அப்போ அவர் நல்லது பண்ணணும்ல, நல்லது பண்ணுவார். சரி, மேஷத்திலிருந்து எங்கே பார்க்குறாரு? அவர் ஐந்தாம் பார்வையே அவர் அதுக்கு நியாயமாக ஐந்தாம் வீட்டுக்கு இப்போ நியாயமாக அவருக்கு வந்து மேஷத்துலேருந்து நாலாம் வீட்டில் இருக்கார். நாலாம் வீட்டில் இருக்கிறது, நாலாம் வீட்டிலேருந்து ஐந்தாம் வீடுங்கிறது சிம்மம். சிம்மத்திலிருந்து அவருக்கு சிம்மத்தில் யாரை வச்சுருக்காங்க? நியாயமாக சிம்மம் இதுக்கு எட்டாம் வீடு. ஆனால் அவர் சிம்மத்துக்கு வேண்டியவர் யார்? சூரியன். எட்டாம் வீட்டுக்கு வேண்டியவர் வந்து நாலில் உச்சன் பெறுறார். என்ன நடக்கும்? அப்போ எல்லா விதமான தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தி அதனால பேரு அனந்தத்தை நீங்கள் பெறணும். மறைந்திருந்ததெல்லாம் உங்களுக்கு வெளியில கொண்டாடணும் அவர். ஏன்னா அவர் பிரகாசமான கிரகம். அவர் மறைந்திருந்ததெல்லாம் வெளியில கொண்டாடுறதுக்கு அவர் தான் இந்த வருஷம் ரைட் பர்சன், ராஜா. அவர் கையில கொடுத்துருக்கு இந்த விஸ்வாவசுவர் எடுத்து. அப்போ அவர் இந்த வருஷத்துல உங்களை வந்து வெளியில காட்டணும் இல்லையா, அந்த சக்தியை வெளியே காட்டுவார். இதுதான் உண்மை. இதனால இந்த மறைந்திருந்த சக்தி இந்த காலகட்டத்தில் சுகத்தை பெறணும். சுகத்தை பெறும்போது உங்களுக்கு பிரைட்டை கொடுக்கணும். அவர் தான் பிரைட் உள்ள கிரகம். பேரே இப்படி விசுவாவசு வருஷம். விசுனாலே துவக்கம்னு அர்த்தம். விசு என்றாலே ஒரு இன்னும் சொல்ல போனால் பிரபஞ்ச சக்தி, பிரம்மாண்டம், இன்னும் அகண்ட புராணம் அப்படின்னு சொல்லக்கூடியது. பிரமாதமான ஒரு சொல்ல விஸ்வாவசுவோட கொடுக்கும். உண்மைதான். அதனால நமக்கு இருக்கக்கூடிய வெண்பாவே அதை தான் சொல்லுது. பிரமாதமான பலனை. கால்நடைகள் நல்லா இருக்கும், பொருளாதார மேம்பாடு நல்லா இருக்கும், எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி இருக்கும், எடுக்க முடியாத சில விதமான காரியங்கள்லாம் நம்ம தைரியமாக அந்த முடிவு எடுத்துருவோம். அது நமக்கு வெற்றி அடைய அமையும். ஆரோக்கிய குறைபாடு ஒன்றும் பயப்பட வேண்டாம், ஒன்றும் பயப்பட. அன்றாட சின்ன சின்ன உபாதைகள் ஒரு பெரிய பாதிப்புகள் எதுவுமே இருக்காது. இன்னும் சொல்லவா, வருஷ பிறப்பு அன்னைக்கு நோயை பற்றி பேசக்கூடாது. இது வருஷ பிறப்பு, ஹாப்பி மூமெண்ட்ஸ், இதெல்லாம் நம்ம சந்தோஷமா இருக்கணும். அப்போ சந்தோஷம் வரும் ஒரே வாரத்தில் முடிச்சிடலாமே சார்? நோ நோ, இருக்கிற என்ன வேணுமோ ரியாலிட்டியை அந்த இடத்துல நம்ம சொல்லணும். அதுதான் உண்மை. பிரபஞ்சம் எப்போதுமே நீங்கள் நன்மை செய்யறதுக்கே இருக்கு. யூனிவர்சல் எப்போதுமே நமக்கு நன்மை செய்யறதுக்கே இருக்கு. இந்த மனோபாவத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் நல்லதே நடக்குது. எண்ணம் போல் வாழ்வான். ஸோ என்ன சிறப்பாக இருக்கணும், மனம் போல் வாழ்க, மனம் நல்லா இருக்கணும், பிரமாதமாக இருக்கு. மனோகாரகன் யாரு? நல்லா இருக்கார்ல. அப்போ மகர ராசிக்கு மனோகாரகன் நான்காம் வீட்டுக்காரர் பகவான் செவ்வாய். அப்போ செவ்வாய் எங்கே இருக்கிறாரு? கடகத்தில் இருக்கிறாரு. இப்போ கடகத்தில் இருந்தால் என்ன ஆகிடும்? நீச்சன் ஆவார். அப்போ இந்த இது யாரு? 11ஆம் வீட்டுக்காரர் விருச்சிகம். அவர் என்ன பண்ணுவார்? அவர் நாலாம் வீட்டுக்காரர் இருக்கக்கூடிய சூரிய பகவான் நல்ல நிலையில் இந்த வருஷம் அவர் டேக் ஓவர் பண்ணும்போது அத்தனை விதமான கிரகங்களும் 8 கிரகங்களை உள்ளடக்கியதா போயிடும்ல அவரு.
இதுதான் சொன்னேன், சுகத்தை கொடுக்கக்கூடியவராக மகர ராசிக்கு பிரமாதமான பலனை தர்றதா இருக்கும். கல்வி நிலை மாணவர்களுக்கு சிறப்பான ஒரு பிரைட்டை கொடுப்பார். திரும்ப ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பை பிரைட் பண்ணுவார். திரும்ப கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்பை உருவாக்குவார். ஏன்னா ஏழாம் வீட்டுக்காரன் யாரே? மகர ராசிக்கு பகவான் சந்திரன். சந்திரன் எங்கே இருக்கிறாரு? மாதம் பிறக்கும்போது சுவாதியில் இருக்கிறார். விசேஷம். அப்போ ஒரு நல்ல பிரகாசமான ஒரு சூழலை தரணும். கல்யாணம் ஆனவங்களுக்கு குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியத்தை கூட அஞ்சாம் வீட்டுக்காரன் சாதகமான சூழ்நிலை இருக்கார், இதை கொடுப்பாரு. பெரியவர்களை மதிக்கக்கூடிய, மகான்களை சந்திக்கக்கூடிய ஆற்றல் வரும், அதற்கான சூழ்நிலை வரும். அயல்நாட்டு வணிகங்களேருந்து இருக்க பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்கும். பொருளாதார மேம்பாடு கிடைக்கும். நீண்ட நாளாக வராத வலுவுகள் இருக்கும். பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். இதெல்லாம் உங்களுக்கு கொடுத்தாகணும். மன மகிழ்ச்சியை கொடுக்கணும், ஹாப்பியை கொடுக்கணும், இருக்கிற நோய் நீங்கணும், நோய் நீங்கணும்னு நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும். இதெல்லாம் கொடுக்குமா சார்? கொடுக்கும். மகர ராசிக்கு விசேஷமானமாக இந்த மாதம், அதாவது குறிப்பாக சித்திரை மாதம் மட்டும் இல்லாமல் விசுவாவசு வருஷம் மிகச்சிறப்பாக இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்களுக்கும் வாய்ப்பு இருக்கிறவங்க சூரிய பகவான் வழிபாடு பண்ணுவது மிகச்சிறப்பு. ஏன்னா சூரியன் உங்களுக்கு ரொம்ப பிரமாதமான பலனை தரப்போறார். இந்த வருடம் சிறப்பான ஒரு பலனை அவர் தரணும். ஆக இந்த ஒரு வருடம் ஏப்ரல் 14ஆம் தேதி மே 14ஆம் தேதி சூரியன் மாற்றம் இன்னும் சிறப்பான. ஏன்னா சூரியனும் சனியும் ரொம்ப அருகாமையில் இருக்காங்க, குறிப்பிட்ட இந்த 30 டிகிரிக்குள்ள இருக்காங்க. சூரியனை தாண்டி சனியும், சனியை தாண்டி சூரியன் போகும்போது இன்னும் பிரகாசமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். வெற்றி வாய்ப்புகள் மேலோங்கி நிற்கும். குறிப்பாக சூரியன் உச்சனமாகிறது விசேஷம்னாலும் கூட சனிக்கு அடுத்த வாகையில் இருக்கிறத விட அவரை தாண்டி போகும்போது இன்னும் பிரமாதமான பலனை தருங்கிறத சொல்லி எல்லா விதமான சுகங்களை பெறுவீர்கள், பெற வேண்டும். வீடு கட்டுறவங்க வீடு கட்டி, நிலுவையில் இருக்கிறவங்க அதை ஃபினிஷ் பண்ணி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள், சொத்து சுகங்கள் சேர்றது, நகை நட்டு வாங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு பிரகாசமான ஒரு சூழலை வரும். அதனால் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு இனிமையான புத்தாண்டு அமையிறது, அமையட்டும், அமையக்கூடிய வாய்ப்பு உள்ளதாக அமைகிறது. எல்லா விதமான இகபர சுகங்களை பெறுவீர்கள். தன் பெற்ற குழந்தைகள்னால இருக்கக்கூடிய நன்மையை நீங்கள் பெறுவீர்கள் என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham TV subscribe பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.